அதே போல் 2012 அண்ணன் சீமான் எதற்காக தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டார், மும்பையில் பிஜேபியினுடைய வேட்பாளருக்கு எதற்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாருங்கிற கேள்வியை தவெக இன்னைக்கு வைக்குது. ஆனால் இதற்கு முன்னாடி பல அரசியல் கட்சியினர் இந்த ஒரு குற்றச்சாட்டை ஒரு புகைப்பட ஆதாரத்தோட சோசியல் மீடியாலையும் எல்லா இடத்துலையும் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கான ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வாதத்தை சாட்டை துரைமுருகன் வச்சிருந்தாரு.
எனக்கு தெரியல. ஏன்னா 2012ல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு.
பாஜகவுக்கு போய் 2012 நாங்க ஓட்டு கேட்டோம்னு 2012ஆம் ஆண்டு கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஒரு தமிழன், புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன், அங்கே தாராவி தொகுதியிலே அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர். அந்த அடிப்படையில தான் அந்த கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில காங்கிரஸ் கட்சி அங்க நின்றதுனால காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார், தமிழனாக கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றால் நாங்கள் வாழ்க்கை கேட்டோம்.